ஒரு காய்கறி வண்டி உள்ளது, பார்ப்போம். முதலாளி மாரே வணக்கம். எப்படி வியாபாரம் எப்படி இருக்கு?
3 கிலோ தக்காளி, 3 கிலோ தக்காளி 100 ரூபா.
3 கிலோ தக்காளி 100 ரூபாயா?
உள்ளி 1 கிலோ 10 ரூபாய்க்கு கொடுப்போம். ஆனால் இன்னைக்கு கிடைக்கல.
என்ன கிடைக்கல இல்லையா?
ஆமாம், கிழங்கு பின்ன நட்டுன்னு நிற்கும் 50 ரூபா ஒரு கிலோ.
ஆ சரி. ஓ, கிழங்கு உண்டா? என்ன கிழங்கு? என்ன கிழங்கு இது?
அவரைக்காய் அடிச்சு மின்னல இழைச்சி நடக்கலாம்.
ஆ ஓ
10 ரூபாய் தக்காளி தான்.
கர்ணங்குத்தி அடிச்சலாம்.
பாட்டி
கலாய் மாதிரிலாம் அடிச்சு
ஆஹா,
என்ன நல்லா இருக்குதியா?
சுறுசுறுப்பாக நடக்கலாம். அப்படி
ஆ சரி.
நல்லா இருக்கு.
அதில் 20 ரூபா தான்.
சாதனம் நிறைய இருக்கு. ஆ
ஆமாம்.
இதெல்லாம் போட்டா இருக்குது.
ம்,
ஆமா, வீடியோ தலைவருக்கு ஒரு விளம்பரம்.
தக்காளி தான்.
போட்டோ எடுத்தா அவனே பொண்டாட்டி
சரி,
விலை அங்கிட்டு
பேசுவான். அதான் போய் கேட்குது.
தலைவர்கிட்ட ஒரு நல்ல ஒரு பாட்டை பாட சொல்லுங்க விவசாய பற்றி.
ஆ தலை ஒரு பாட்டு பாடுங்க பார்ப்போம்.
10 ரூபாய் தக்காளி தான்.
உங்களுக்கு கீரை வியாபாரம் எல்லாம் எப்படி இருந்து?
என்ன
கீரை வியாபாரம் கீரையில மறைஞ்சிருக்காரு.
அப்படியா?
அதில் அதோட கீரை வியாபாரத்தை விட்டுட்டாரு.
பாட்டி என்ன தக்காளியா?
சரி, இன்னும் நமக்கு முருங்கைக்காய் எல்லாம் பயங்கர விலை குறவு.
10 ரூபாய் தக்காளி.
விலை குறவா?
ஆமாம், 20 ரூபா ஒரு கிலோ.
அப்படியா? தள்ளுபடியா?
ஆமாம்.
சரி.
10 ரூபாய்க்கு.
நேற்று 3 கிலோ தக்காளி 50 ரூபா.
ஆ,
நேற்று 3 அப்படியா?
3 கிலோ தக்காளி
இன்னைக்கு
ரூபாய் 8 ரூபாய்க்கு அதை விற்று
50 ரூபா.
7 கிலோ 50 ரூபா.
அது அது இல்லை இல்லை, அது அது எப்படி தெரியுமா?
இனிப்போ லோடு வரும்.
ரசாயன உரம் போட்டது விலை குறவு, இயற்கை முறைப்படி விளைஞ்சது விலை கூடுதல். நமக்கு விலை கூடினாலுமே ஐட்டம் நல்லது வாங்கணும். பார்த்தீங்களா? அது மாதிரி விட்ட புழு தின்னதெல்லாம் நல்லதுதான், புழு தின்னும்.
இன்னைக்கு 7 கிலோ 50 ரூபாய்க்கு கொஞ்சம் அலைஞ்சு வரும். இப்போ வேண்டி கறி வச்சு சாப்பிடுவோம். சாயங்காலம் ஆயிரும்.
வா வா வா, நீ
சிலப்பா
சரி, போடுங்க போடுங்கள், பார்ப்போம்.
நல்ல இது இந்த அவிஞ்சல்
விற்க வேண்டியதில்லை, குழப்பம் இல்லை.
அவங்க ஒன்றும் இல்லை, எல்லாம் நல்ல ஐட்டம் தான்.
நீங்க இந்த பைசா கொடுத்தீங்களா ஒன்று எடுத்துட்டு போறது?
சரி தலைவர, அவர்கிட்ட ஒரு பாட்டு பாட சொல்லுங்க.
ஐயா ஆ தலைவர பாடு. தண்ணி அடிச்சுட்டெல்லாம் இருக்கக்கூடாது, நிமிந்திரிக்கணும்.
ஆ, அவர் அப்படி ஒன்றும் இல்லை, நல்ல மனுஷன்.
இடு ஒண்ணு
ம், சரி, அவருக்கு பாட்டு வராது, அவருக்கு குடிக்கார பாட்டு தான்.
ஆ, அப்போ செய்தியை முடிக்கலாமா தலைவர?
ஆமா
செய்தியை முடிக்கலாம், வேற ஒன்றும் இல்லை. வேற செய்தி என்ன உண்டா?
வேற என்ன செய்தி?
கொஞ்ச நாளா காண முடியல முதலாளிய.
என்ன செய்தி என்ன சொல்லுங்க
முதலாளிகள் ஒரு 20 ரூபா கொடு.
ஆ, கொஞ்ச நாளா காண முடியல முதலாளிய.
5 ரூபாய் தானே.
ஏன் சாதனங்கள்ல விலை கூடுதல் இல்லை,
ஓ, அதனால இல்லையா?
சரி
அதனால வர முடியல.
சரி.
தலைவரே, நான் ரம்புட்டான் விற்க போறேன் இன்னைக்கு.
ஆ,
150 ரூபா சைஸ் இருக்கு. வள்ளிய கொட்டை காயாட்டு இருக்கு.
வலுதா? சரி, வரும்போது என்ன ஒரு கிலோ கொண்டாருங்க என்ன?
ஆ, கொண்டு வரேன். வல்லுது வல்லுது.
சரி சரி
ஆமா, கொட்டை கொட்டையை விழுங்குனா புதிக்கா எடுக்கணும்.
அதுவும் கொட்டகா. வலிய கொட்டகா.
அதனால
சரி, முடிக்கலாமா கதையை?
சார்?
பெரிய பெருசு வந்து ஆமா.
தக்காளி எல்லாம் விலை குறவு,
தக்காளி விலை வரவா?
சரி தலைவரே,
ஆ
தக்காளி எல்லாம் விலை குறவு, வெங்காயம் விலை குறவு.
நான் போயிட்டு வரேன். அடுத்த வியாபாரத்தை வரேன், அடுத்த லோடு
ஆ சரி சரி, நடக்கட்டும் நடக்கட்டும்
ஏன்
எடுத்துட்டு வரேன்.
நடக்கட்டும்.
கேட்டாருங்க இது நீ சொல்லுங்க.
எப்படி? ஆ சொல்லுங்க.
தக்காளி விலை குறவு, வெங்காயம் விலை குறவு, உணக்க கிழங்கு இருக்கு, உணக்க கிழங்கு இருக்கு, பீன்ஸ் இருக்கு, வெள்ளரிக்காய் இருக்கு, எல்லா ஐட்டம் இருக்கு.
ஆ, உணக்கிழங்கு இருக்குல்ல? சரி. ஆ, ஓ ஓ, எல்லா ஐட்டம் இருக்கு. சரி சரி
இந்த அவரை பயிர் இருக்கு, கேரட் இருக்கு,
சரி தலைவரே, விவசாய பற்றி ஒரு பாட்டு விவசாய பற்றி ஒரு பாட்டு பாடுங்க தலைவரே.
இந்த முருங்கைக்காய் இருக்கு.
விவசாய பற்றி ஒரு பாட்டு
அது நமக்கு தெரிஞ்சா நாங்க பாடி இருப்போம். இந்த இருக்கு மல்லிதல
தெரியாது இல்லையா? சரி, இப்ப முடிக்கட்டா பின்ன?
முருங்கைக்காய் எடு பார்ப்போம். பிஞ்சு முருங்கைக்காய் தானே.
முடிக்கட்டா தலைவரே?
எல்லாம் பிஞ்சு முருங்கைக்காய்.
ஓகே. ஆ ஆ, மதி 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 மதி, அதொன்று வேண்டாம், அதொன்று வேண்டாம்.
தலைவரே, இந்த பாட்டி வந்து 85 55 35. பாட்டி பல்லு
கோஸ் இருக்கு,
இவருக்கு
வச்சுட்டு பாட்டி.
கோஸ் இருக்கு, கோஸ் இருக்கு.
அமைச்சிருவாரு. ஆ சரி, ஓகே. இப்படி சொல்லுங்க,
முருங்கைக்காய் என்ன விலை இருக்கு?
கை காட்டுமா? ஆரஞ்சு உண்டு, ஆரஞ்சு.
இப்படி சொல்லுங்க.
இந்த முருங்கைக்காய் என்ன விலைன்னு?
ஓகே.
முருங்கை ஒண்ணு.